அனைவருக்கும் Easwaran English reading சேனலுமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பக்கம் நானூற்றி நாற்பத்தி ஐந்தில் இப்பொழுது உங்களுக்கு நான் விளக்கப் போகிறேன். நீங்கள் கவனமாக பார்த்து பயன்படுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பக்கம் நானூற்றி நாற்பத்தி ஐந்து பக்கத்தில் ஐ என்ற தமிழ் தமிழ் உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் ஐ, ஒய், ஏஐ இந்த மூன்று உயிரெழுத்துக்கள் என்பதை உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். தமிழில் ஒரு ஐ தான் நம்மளுக்கு இருக்கும் உயிரெழுத்து. ஆங்கிலத்தில் மூணு உயிரெழுத்து இருக்குது. ஐ, ஒய், ஏஐ மூணுக்கும் ஐ உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குன்னு விளக்கியிருக்கேன். நமக்கு இதில் இக் இக்கு வந்து இந்த ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குது? எட்டு இக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். எட்டு இக்கு, இதெல்லாம் மனசில் அப்படியே பதிய வச்சுக்கோங்க. எட்டு இக்கு இருக்குது ஆங்கிலத்தில். C, G, K, Q, Q, U, ஒரு சிஹெச், ஜியு, இதெல்லாம் உங்களுக்கு நான் என்ன சிகே, இதெல்லாம் எட்டு இக்கு இருக்குன்னு நான் விளக்கியிருக்கேன். அப்போ இந்த சி அந்த ஒவ்வொரு ஆங்கில மெய்யெழுத்தும் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது ஆங்கிலத்தில் உயிர்மெழுத்து உண்டாகுது. அதுதான் இப்போ விளக்கி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், சி என்ற எழுத்தில் சி என்ற ஒரு இக்கு இருக்குது. ஆனால் அது போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து அந்த கை என்ற வய உயிரெழுத்து உண்டாகாது. நம்ம தமிழில் இக்கை கை, ஆங்கிலத்தில் பாருங்கள் எட்டு கை உச்சரிப்புகள் உங்களுக்கு விளக்கியிருக்கு இந்த புக்கு அந்த பக்கத்தில். ஆங்கிலத்தில் எத்தனை கை இருக்குங்களே? எட்டு கை. இக்கை கை. ஆங்கிலத்தில் பாருங்கள் எட்டு கை. சி வந்து போய் சிவோட கை உச்சரிப்பு வராது. ஏன்னா சிக்கு இக்கு இருக்குது, அது கை உச்சரிப்பு வராது சியில். அடுத்து ஜிக்கு எடுத்துக்கிற ஜி ஒரு இக்கு படிச்சிருக்க ஜி, ஜிவோட ஒய் சேர்ந்தா கை, ஜிவோட ஐ சேர்ந்தா கைன்ற வார்த்தை இல்லை. ஜிவோட ஒய் சேர்ந்தா ஜி ஒய். அதை பார்த்தீங்க, முதல் வார்த்தை என்ன போட்டிருக்கேன்? கை, ஜி ஒய் கை, இவ்வுக்கு வி, ஈக்கு உச்சரிப்பு இல்லை. கை உண்டா என்ன ஆகுமா? விலங்கு. கை உண்டா என்னங்கய்யா? கை உண்டா விலங்கு. அடுத்து கைனிகாலஜி. கைனிகாலஜின்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது. கை ஜிஒய் கை, நீக்கு என்ன பண்ணுமா? என்ஏஇ நீ, சிஓ கா, எல்ஓ லா, ஜிக்கு ஜிஒய். கைனிகாலஜினா மகளிர் வ சிகிச்சை, பெண்கள் வைத்தியம். கைனிகாலஜி அந்த பெண்கள் பெண்களுக்காக மட்டும் பார்க்கக்கூடிய வைத்தியருக்கு பேர் கைனிகாலஜி மருத்துவம், பெண்கள் வைத்தியம்.
அப்போ ஜிஒய் கைன்னு பார்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், ஜிஓட ஏஐ சேர்ந்தா கைன்ற வார்த்தை இருக்குது. ஜிஓட ஏஐக்கு ஒரு ஐ உச்சரிப்பு படிச்சிருக்கோம்ல ஆங்கிலத்தில், ஏஐ ஐ ஐல் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஐல் ஐராவத நல்லூர் எல்லாம். அப்போ ஜிஓட ஏஐ சேர்த்தா கை. இப்போ பாருங்கள், வைகை விஐ வை கைக்கு ஜிஐ கை, வைகைண்டா வைகை ஆறு அணை. கொடுங்கையூர் சென்னையில் இருக்குது. கொடுங்கை கை வருது உள்ள, ஜிஐ கை கொடுங்கையூர். சிவகங்கை ஒரு மாவட்டம், சிவகங்கை கையில் முடியுது. கைக்கு என்ன ஒன்று? ஜிஏஐ கை. நாகை, நாகப்பட்டினம் மாவட்டத்தை சுருக்கமாக சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? நாகை. நாகை என்ஏனா கைக்கு என்னது? ஜிஏஐ. அப்போ ஜிஏ ஒய் போட்டாலும் கை இருக்குது, ஜிஏஐ போட்டாலும் கை இருக்குது. ரெண்டாவது கை படிச்சிட்டோம். மூணாவது கே எடுத்துக்கிறோம். கேவோட ஐ சேர்த்தா கை, கேவோட ஐ சேர்த்தா கை. கேஐஎன்டி கைண்டுனா அன்பு. கைட்டு கேஐடிஇ கைட்டுனா பட்டம். கைப்பு கேஐ கை, இப்புக்கு பி ஈ குச்சல் கைப்புண்டா குதிப்புண். கைன் பசுக்கள், கேஐஎன்இ கைன் பசுக்கள். அப்போ கேவோட ஒய் சேர்த்தாலும் கை இருக்குது. ஸ்கை, ஸ்கைன்ற ஆகாயம். இஸ்ஸுக்கு எஸ்ஸு, கைக்கு கேஒய், ஸ்கைன்ற ஆகாயம். ஸ்கைலார்க்குன்னா வானம்பாடி. ஸ்கைலைன் தொடுவானம். அப்போ கேவோட ஒய் சேர்த்தா கை இருக்குது. அடுத்து கேவோட ஏஐ சேர்த்தாலும் கை இருக்குது. கைலாஸ், கைலாஸ் மலை இமயமலை இருக்குது. கைலாஸ் கேஐ கை எல்ஏ லா இஸ்ஸுக்கு எஸ் கை கைலாஸ் வட இந்தியாவில் மறுக்க மலை. கைலாசப்பட்டி, கைலாசப்பட்டின்ட்டு பேர் தேனியில் ஒரு ஊர் இருக்குது கைலாசப்பட்டி. கை கையில் ஆரம்பிக்குது கை, கேஏஐ கை. அடுத்து கியூயூ ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயூவோட ஐ சேர்த்தா ஓ என்ன படிக்கணும்? கைன்னு படிக்கணும். இப்போ அது எப்படி உச்சரிப்பு? கியூயூஐஎன்ஏ. அப்போ கியூ ஐனா கியூ ஐனா கியூ ஐனா கியூ ஐனா கொய்னா மருந்துக்கு பிறகு கியூ ஐனா கியூ ஐனரி கியூ ஐனரி. அந்த ஐக்கு ஐ சவுண்டு வருது. கியூ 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 ஐனரி ஐந்து கொண்ட, கியூ ஐனரின்னா ஐந்து கொண்ட. குயர் குயர், நம்ம ஒரு குயர்னுவோம். குயர் இது கு கு அயர் குயர் குயர். அந்த ஐ சவுண்டு வந்துடும். இருபத்தி நாலு தாள் கொண்டதுக்கு பிறகு quire. Quite Q U I T E quite quite குயட்னா முழுவதும் அந்த ஐ சவுண்டு வந்துடும். அடுத்து சிஹெச் ஒரு இக்கு படிச்சுக்கோமையா. சிஹெச்சோட ஐ சேர்த்தா கைன்னு படிக்கணும். சிஹெச்சோட ஐ சேர்ந்தா கை. கைமையரா சிஹெச்ஐ கை எம்இ மீ ஆர்ஏரா கைமேறாண்டா பயங்கர சந்துங்களாம். அடுத்து பிராங்கைடிஸ், பிராங்கைடிஸ் அந்த கைக்கு சிஹெச்ஐ வருது உள்ள, மார்பு சளி. பிராங்கைடிஸ்னால் மார்பு சளி. ஆர்கைட்டிஸ், ஆர்கைட்டிஸ் ஓஆர்ஆர் கைக்கு என்ன வருது உள்ள சிஹெச்ஐ டிஐ டி இஸ்ஸுக்கு எஸ்ஸு, விரைவீக்கம், விரைவீக்கம் ஆர்கைட்டிஸ். அடுத்து ஜியூ ஒரு இக்கு படிச்சுக்கேன், ஜியூவோட ஐ சேர்ந்தா கைடு. பாருங்க ஜியூஐடிஇ கைடுன்னா வழிகாட்டி வருங்களா. ஜியூஐ கை, கைடுன்னா ஜியூஐ போடணும், கைடுன்னா வழிகாட்டி. கையில் ஜியூஐ கை, இல்லுக்கு எல் ஈக்கு உச்சரிப்பு, கையில்னா தந்திரம். கைஸ் ஜியூஐ கை, இஸ்ஸுக்கு எஸ் ஈக்கு உச்சரி வெடிவேஷம். கைடி பாருங்க கைடிடிட் மிசைஸ், கைடிடிட் மிசைல் ஏவுகணை. கைடிடிட் மிசைல்னா என்ன ஏவுகணை, ஏவுகணை. அப்போ கைக்கு என்ன ஆரம்பிக்குது முதல்ல உச்சரிப்பு ஜியூஐ. அப்போ எத்தனை கை இருக்குன்னு படிச்சிருக்கேன், இப்போ சொல்லியிருக்கேன் எட்டு கை. ஜிஒய் கை, ஜிஐ கை, கேஐ கை, கேஒய் கை, கேஏஐ கை, ஜியூஐ கை, சிஹெச்ஐ கை, ஜியூஐ கை. அப்போ எட்டு கை படித்து உங்களை விளக்கிருக்கு. நீங்கள் ஆங்கிலத்தில் எத்தனை கை இருக்குது? எட்டு கை. தமிழில் நமக்கு இக்கை கை ஒன்று தான், ஆங்கிலத்தில் எட்டு கை விளக்கிட்டேன். அடுத்து நாற்பத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் பக்கம் வாங்க. அடுத்து ஆங்கிலத்தில் ஒரு ஓதம் இருக்குது. நமக்கு தமிழில் ஓன்ற உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் ஒன்று தான் இருக்குது. இப்போ ஐயெல்லாம் மூணு ஐ இருக்குன்னு படித்தோம், ஆவெல்லாம் நாலு ஆ படித்தோம். ஆனால் ஓவுக்கு ஒன்றே தான் ஆங்கிலத்தில் ஓ. இப்போ தமிழில் இக்கு ஓ கோ உண்டாகும். இக்கு கூட்டல் ஓ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் கோ என்ற உயிர்மெழுத்து உண்டாகுது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு இக்கு சொல்லியிருக்கேன். ஓவுக்கு ஆங்கிலத்தில் என்னது? ஓ மட்டும்தான். ஓ என்ற உயிரெழுத்து ஏஇஐஓயு, அந்த ஓ மட்டும்தான் வரும் ஓவுக்கு. இப்போ பாருங்கள், இக்கு ஓ கோ. ஆங்கிலத்தில் அஞ்சு கோ ஒரு உச்சரிப்பு இருக்குது. எத்தனை கோ உச்சரிப்பு பார்த்துட்டே வாங்க. சிஓட ஓ சேர்த்தால் சி ஒரு இக்கு பிடிச்சிக்கோம்ல, சிஓட ஓ சேர்த்தால் கொகூன், சிஓ கோ, சிஓஓ கூ, இன்னுக்கு என் கொகூன்டா பட்டுப்பூச்சி கூடு, கொகூன். கோ எர்சன், கோ சிஓ கோ இஆர் சிஐஓஎன், கோஎர்சன்னா பலாத்காரம் பண்ணுறது. கொசைன், அந்த கோவுக்கு என்ன வருது? சிஓ கோ, எஸ்ஐஎன்இ கொசைன்டா கிடக்கை. இந்த கொரோனா, கொரோனாவுக்கு என்ன ஒன்று? கோவுக்கு சிஓ, கொரோனா நோய் உலகத்தில் அழிச்சு பார்த்தீங்களா கொரோனா. அந்த கொரோனாவுக்கு சிஓ கோ, ரோவுக்கு ஆர்ஓ, நாவுக்கு என்ஏ, கொரோனானா தொற்று நோய். அடுத்து ஜிஓட ஓ போட்டால் கோ வரணும். கொடவுன். இப்போ கொடவுனுக்கு பாருங்கள், ஜிஓ கோ டிஓடபிள்யூஎன் கொடவுன். கொடவுன்டா கிட்டங்கி, பொருள் வைக்கக்கூடிய சேமித்து வைக்கக்கூடிய கிட்டங்கி, கொடவுன் கொடவுன். அடுத்து கேஓவோட கேஓ கே கோ ஒரு இக்கு படிச்சிருக்க, கேவோட ஓ சேர்த்தா கோண்டு வரணும். கொச்சி கேரளாவில் இருக்குது. கொல்லம் கேரளாவில் இருக்குது. கோ ஆல பாருங்க, கேஓ கோ, ஆவுக்கு ஏ லாவுக்கு இல்லையே, கோ ஆலண்டா ஆஸ்திரேலியா விலங்கு. டிக்ஷனரியில் இருக்குது பாருங்கள். கோ ஆல ஆஸ்திரேலியா விலங்கு. பிஇ பே, கோவுக்கு கேஓ, ஈக்கு உச்சரிப்புல பெக்கோ முதல் தர தேயிலைங்களா. இதெல்லாம் டிக்ஷனரியில் இருக்க வார்த்தைகள். பெக்கோ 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 பே பிஇ பே, கோவுக்கு கேஓ, ஈக்கு உச்சரிப்பு இல்லை. பெக்கோ பெக்கோ பெக்கோண்டா முதல் தர தேயிலை. அடுத்து ஜிவோட ஓ சேர்த்த ஜியு இக்கு படிச்சிருக்கேன். ஜியு ஜியில் Q Q Q Q G கிடையாது, கியூயூ ஒரு இக்கு படிச்சிருக்கேன். கியூயூஓ கொட்டேஷன். இந்த கோ வரும் பார்த்தீங்களா, ஜி கியூயூஓ கோ. டேவுக்கு டிஏ, சன்னுக்கு டிஐஓஎன், கொட்டேஷன். கியூயூஓ கோண்டு படிக்கணும். கொட்டேஷன் கொட்டேஷன் ஒரு வார்த்தை இருக்குல்ல, கொட்டேஷன் தான் மதிப்பு. கொட்டேஷன் கொடுங்கன்ற ஒரு விலைப்பட்டியல் கொடுங்கன்னு கேட்பாங்க, கொட்டேஷன் மதிப்பு. அடுத்து சிஹெச் ஓ போட்டாலும், சிஹெச் ஒரு இக்கு படிச்சுக்கோங்களா, சிஹெச் ஓ போட்டாலும் கோண்டு படிக்கணும். கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ராலுக்கு கோவுக்கு என்னென்னு சிஹெச்ஓ, கொலஸ்ட்ரால்ன்றா கொழுப்பு. கொயர் சிஹெச்ஓ கோ ஐஆர், கொயர்ண்டா பாடகர் குழு, பாடகர் குழு. அடுத்து ஸ்கொலா ஸ்கொலாஸ்டிக் ஸ்கொலாஸ்டிக் இஸ்ஸுக்கு எஸ்ஸு, கோவுக்கு உள்ள என்ன வருது சிஹெச்ஓ கொலாஸ்டிக். லாவுக்கு எல்ஏ வந்துடணும், இஸ்ஸுக்கு எஸ் வரணும், டீக்கு டிஒய்ஏ வந்துடணும், இக்குக்கு சி. ஸ்கொலாஸ்டிக்னா பள்ளிக்கூட சம்மந்தமான, பள்ளிக்கூட சம்மந்தமான. அப்போ தமிழில் இக்கு ஓ கோ ஒன்று இருக்குது. ஆங்கிலத்தில் அஞ்சு கோ உச்சரிப்புகள் உண்டுன்னு விளக்கியிருக்கேன். அஞ்சு கோ உச்சரிப்பு உண்டுன்னு விளக்கியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்து பயன்படுங்க. இது இது தமிழில் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டாதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து எப்படி உயிர்மெழுத்துல வார்த்தைகள்லாம் இருக்குன்னு உங்களுக்கு நான் விளக்கிட்டு வருகிறேன். நீங்கள் பார்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.